அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது 529 பெருக்கல் 684 இதை கால்குலேட் பண்ணோம்னா 361. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 171. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 223 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 485 பெருக்கல் 223 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 485 பெருக்கல் 223 இதை கால்குலேட் பண்ணோம்னா 108 155. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 108 நோட் பண்ணிக்கிறோம். 108. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு, அதாவது 857. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 857 பெருக்கல் 223 இந்த கால்குலேட் பண்ணிக்கிறோம். 857 பெருக்கல் 223 இந்த கால்குலேட் பண்ணோம்னா 191 111. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 191 நோட் பண்ணிக்கிறோம். 191. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு, அதாவது 089. ஒன்றாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 089 பெருக்கல் 223 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 089 பெருக்கல் 223 இதை கால்குலேட் பண்ணோம்னா 198 47. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 198 நோட் பண்ணிக்கிறோம். 198. இதில் பார்த்தோம்னா எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 682. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 682 பெருக்கல் 223 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 682 பெருக்கல் 223 கால்குலேட் பண்ணோம்னா 152 086. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 152 நோட் பண்ணிக்கிறோம். 152. அடுத்து பார்த்தோம்னா 399 பெருக்கல் 223 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 399 பெருக்கல் 223 கால்குலேட் பண்ணோம்னா 889 700 இது 77. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 889 நோட் பண்ணிக்கிறோம். 889. அடுத்து பார்த்தோம்னா 773 பெருக்கல் 223 இதில் கால்குலேட் பண்ணோம்னா 773 பெருக்கல் 223 இதை கால்குலேட் பண்ணோம்னா 172 379. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 172 நோட் பண்ணிக்கிறோம். 172. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 0 80 7. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 087 பெருக்கல் 223. கால்குலேட் பண்ணிக்கிறோம். 087 பெருக்கல் 227. இதை கால்குலேட் பண்ணோம்னா 194 01. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 194 நோட் பண்ணிக்கிறோம். 194. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 690. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 690 பெருக்கல் 223 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 690 பெருக்கல் 223 கால்குலேட் பண்ணோம்னா 153 870. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 153 நோட் பண்ணிக்கிறோம். 153. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 554. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ பி ரெண்டுலேயுமே ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 554 பெருக்கல் 223 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 554 பெருக்கல் 223 இதை கால்குலேட் பண்ணோம்னா 123 542. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 123 நோட் பண்ணிக்கிறோம். 123. அடுத்து பார்த்தோம்னா 894 பெருக்கல் 223 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 894 பெருக்கல் 223 இதை கால்குலேட் பண்ணோம்னா 199 362. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 199 நோட் பண்ணிக்கிறோம். 199. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 339. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 339 பெருக்கல் 223 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 339 பெருக்கல் 223 கால்குலேட் பண்ணோம்னா 755 97. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 755 நோட் பண்ணிக்கிறோம். 755. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 575. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தோம்னா 575 பெருக்கல் 223 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 575 பெருக்கல் 223 இதை கால்குலேட் பண்ணோம்னா 128 225. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 128 நோட் பண்ணிக்கிறோம். 128. அடுத்து பார்த்தோம்னா 959 பெருக்கல் 223 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 959 பெருக்கல் 223 இதை கால்குலேட் பண்ணோம்னா 213 857. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 213 நோட் பண்ணிக்கிறோம். 213. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 265. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 265 பெருக்கல் 223 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
265 பெருக்கல் 223. இதை கால்குலேட் பண்ணோம்னா 590 95. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 590 நோட் பண்ணிக்கிறோம். 590. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 928. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 928 பெருக்கல் 223. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 928 பெருக்கல் 223. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 206 944. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 206 நோட் பண்ணிக்கிறோம். 206. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 699. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 699 பெருக்கல் 223. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 699 பெருக்கல் 223. இதை கால்குலேட் பண்ணோம்னா 155 877. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 155 நோட் பண்ணிக்கிறோம். 155. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 140. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 140 பெருக்கல் 223. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 140 பெருக்கல் 223. இதை கால்குலேட் பண்ணோம்னா 312 20. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 312 நோட் பண்ணிக்கிறோம். 312. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 529. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 529 பெருக்கல் 223. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 529 பெருக்கல் 223. இதை கால்குலேட் பண்ணோம்னா 117 967. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 117 நோட் பண்ணிக்கிறோம். 117. இதில் பார்த்தோம்னா மூணு நம்பருமே அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் ஏழாம் நம்பரும், அதாவது இன்னைக்கான வினிங் நம்பர் 171. ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. இன்றைக்கி ஒரு அருமையான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. 171 பெருக்கல் 223. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 171 பெருக்கல் 223. இதை கால்குலேட் பண்ணோம்னா 381 33. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 381 நோட் பண்ணிக்கிறோம். 381. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.